வணக்கம் நண்பா, நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க Social Trend Tamil. இப்போதைக்கு செம ஹாட் டாபிக் என்னன்னா, இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு நம்ம திமுக தரப்புல இருந்து போட்டிருக்க மாஸ்டர் பிளான் தான். இது சும்மா இல்ல, ஆளும் கட்சி கையில் இப்போ ஒரு பிளான் பி ரெடியாகி இருக்கு. இது யாருக்கு ஸ்கெட்ச்னா ஸ்ட்ரெயிட்டா அதிமுகவுக்கு தான். விஷயம் என்னன்னா, இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தல்ல போன முறை, அதாவது இரண்டாயிரத்து இருபத்தொன்றுல அதிமுக ஜெயிச்ச தொகுதிகளை பாதியா குறைக்கணும்னு ரொம்ப தீவிரமா இறங்கியிருக்காங்க. கடந்த தேர்தல்ல அறுபத்தாறு சீட்டுக்கு மேல ஜெயிச்ச அதிமுகவை இந்த முறை எப்படியாவது முப்பதுக்குள்ள சுருட்டணும்னு ஒரு பெரிய இலக்கே வச்சிருக்காங்களாம். இதுக்காக இரண்டாயிரத்து இருபத்தொன்று லில் அதிமுக ஆதிக்கம் செலுத்தி ஜெயிச்ச அந்த அறுபத்தாறு தொகுதிகளையும் உட்கார்ந்து டீட்டெயிலா ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க. இங்கதான் ட்விஸ்டே. அவங்க என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இந்த தொகுதிகள்ல நம்ம கூட்டணி கட்சிகள் போட்டியிட்டதனால தான் தோல்வி ஏற்பட்டிருக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களாம். உதாரணத்துக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஆறு தொகுதி கொடுத்தோம், ரெண்டே ரெண்டு தான் ஜெயிச்சாங்க. மார்க்சிஸ்ட் கட்சியும் கொடுத்த பத்துல ரெண்டு தான் ஜெயிச்சாங்க, மிச்ச எட்டு அதிமுக கையில போச்சு. விசிகவுக்கு ஆறு கொடுத்ததுல நாலு தான் கிடைச்சது. ஏன் காங்கிரசுக்கு கொடுத்த ஆறு தொகுதியிலையுமே அவங்க தோத்து அந்த ஆறு இடமும் அதிமுகவுக்கு ஈஸியா போயிருக்கு. இந்த டேட்டாவை வச்சுதான் கூட்டணி கட்சிகள் நின்ன இடத்துல எல்லாம் வெற்றி வாய்ப்பு குறையுதுன்னு திமுக தலைமை இப்போ கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அதனால தான் இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு ஒரு செம அதிரடி வியூகத்தை எடுத்திருக்காங்க. அதாவது போன முறை கூட்டணி கட்சிகள் தோத்த முக்கியமான தொகுதிகள்ல இந்த முறை திமுகவே நேரடியா களமிறங்க போகுதாம். இதுக்கு ஏத்த மாதிரி தொகுதி பங்கீட்டுலையும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான அணுகுமுறையை பின்பற்ற போறாங்க. காங்கிரசுக்கு வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் வெறும் இருபது தொகுதிகள் தான் கொடுப்பாங்கன்னு தகவல் வருது. மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாருமே மொத்தமா நாற்பது தொகுதிகளுக்குள்ளதான் நிக்க வைக்கப்படுவாங்கன்னு சொல்றாங்க. ஆனா ஒரே ஒரு குட் நியூஸ் என்னன்னா, விசிகாவுக்கு மட்டும் போன தடவையை விட ரெண்டு தொகுதி எக்ஸ்ட்ராவா தர யோசிச்சுட்டு இருக்காங்களா. ஆனா ஒரு விஷயத்துல திமுக தலைமை ரொம்ப உறுதியா இருக்காங்க. அது என்னன்னா, கூட்டணி கட்சிகளுக்கு தேவையில்லாம அதிக தொகுதிகள் கொடுக்க கூடாதுன்னு. அது மட்டும் இல்லாம மதிமுக மற்றும் இதர சின்ன சின்ன கட்சிகளை போன தடவை மாதிரி உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட வைக்கிற ஐடியாவும் பரிசீலனையில இருக்காம். இது எதுக்குன்னா திமுகவோட ஓட்டு சிதறாம இருக்கணும், அதே சமயம் இந்த சின்ன கட்சிகளையும் ஒரு கட்டுக்குள்ள வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. மொத்தத்துல அதிமுகவை எப்படியாவது இந்த முறை முப்பது சீட்டுக்குள்ள சுருட்டி போடணுங்கிறது தான் இந்த டெஸ்ட் பிளான் பியோட அல்டிமேட் இலக்குன்னு அறிவாலய வட்டாரங்கள்ல இருந்து பேச்சு அடிபடுது. இந்த அரசியல் நகர்வு பத்தி உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு ட்ரெண்டிங் தகவலோட உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Social Trend Tamil.